ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சளி காய்ச்சல் விரைவாக குணமடைய உதவுற சில ருசியான உணவுகளை பத்தி பார்க்கலாம். மழை அப்படின்னாலே மக்கள் வந்து முதல்ல நடுங்கிறது குளிர நினைச்சுதான் அல்ல, மழையால ஏற்படுற சளி காய்ச்சலை நினைச்சுதான். காய்ச்சல் கூட சமாளிச்சிடலாம், ஆனா இந்த சளி வந்து சனிய போல பிடிச்சா போகும் வரையும் மனிதனை வாட்டி எடுத்துடும். சரியா தூங்க முடியாது, சுவாசிக்க முடியாது, எந்த உணவையும் ருசிக்க முடியாம செஞ்சிடும் இந்த சளியும் காய்ச்சலும். மாத்திரை மருந்து ஊசி இல்லாம டாக்டரை பார்க்காமயே இந்த சளி காய்ச்சல் தொல்லையிலிருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கு. அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் காட்டி போ காட்டிட்டு போன உணவு மருந்து அப்படிங்கிற ஒரு வழி. பூண்டு. பூண்டை வந்து உணவுல ரசமா சேர்த்து சாப்பிட்றதுனால சளி, கபம், காய்ச்சல் இதெல்லாம் விரைவில் குணமடைஞ்சிடும். பூண்டுல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு வலு சேர்க்குது. மஞ்சள். காலையிலயும் சாயந்தரமும் ரெண்டு வேளையிலும் பால்ல கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மற்றும் மிளகு பொடி சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளியும் காய்ச்சலும் ரெண்டே நாட்கள்ல காணாம போயிடும். கோழி சூப். கோழி அல்லது ஆட்டுக்கால் சூப்பு வச்சு குடிச்சோம்னா சளி மற்றும் காய்ச்சலுக்கான சூப்பர் மருந்து. நெஞ்சு சளி இருக்கிறவங்க தவறாம குடிக்க வேண்டிய சூப் என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க ஆட்டுக்கால் சூப்பு. சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற மிகுதியான விட்டமின் ஏ சத்து உடலுக்கு வலு சேர்த்து சளி காய்ச்சல் தொல்லையில இருந்து விரைவா விடுபட உதவி செய்யுது. விட்டமின் டி உணவுகள். விட்டமின் டி வந்து சுவாச பிரச்சனைகளை சரி செய்ய உதவி செய்யுது. மீன், பால் போன்ற உணவுகள்ல விட்டமின் டி சத்து மிகுதியா இருக்குது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.